இந்து பயங்கரவாதம் அது நாட்டுக்கே வந்த சாபம்.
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 இஸ்லாமிய பயங்கரத்துக்கு அதுவே அடிநாதம்.
இந்து பயங்கரவாதம் அது நாட்டுக்கே வந்த சாபம். இந்து பயங்கரவாதம் அது நாட்டுக்கே வந்த சாபம்.
இஸ்லாமிய பயங்கரத்தின் வரலாறு தெரியுமா? அது இந்து வெறி பாசிசத்தின் எதிர்வினைதான் புரியுமா?
இந்து வெறி பாசிசத்தின் எதிர்வினைதான் புரியுமா?
பகல்பூரில் முஸ்லிம்களை கொன்று வயலில் புதைத்தான். அவன் ரத யாத்திரை என்ற பெயரில் கலவரத்தை விதைத்தான்.
ரத யாத்திரை என்ற பெயரில் கலவரத்தை விதைத்தான்.
மும்பையிலே முஸ்லிம்களை உயிரோடு எரித்தான்.
மும்பையிலே
உயிரோடு
முஸ்லிம்களை உயிரோடு எரித்தான்.
மும்பை குண்டு வெடிப்பு இந்து வெறி பயங்கரத்தின் விளைதான்.
இந்து பயங்கரவாதம் அது நாட்டுக்கே வந்த சாபம்.
இந்து பயங்கரவாதம் அது நாட்டுக்கே வந்த சாபம். கோவையிலே போலீசு கொலையானதை முன்னிறுத்தி, கோவையிலே போலீசு கொலையானதை முன்னிறுத்தி கொலைவெறி தாக்குதலை தொடுத்த இந்து முன்னணி.
கொலைவெறி தாக்குதலை கொடுத்த இந்து முன்னணி.
10 வயது சிறுவனையும் வெட்டி பிளந்து கொன்றதடா. பார்க்க வந்த உறவினரை உயிரோடு எரித்ததடா.
பார்க்க வந்த உறவினரை உயிரோடு எரித்ததடா.
காவியோடு காக்கிகளும் வெறியாட்டம் போட்டதடா. காக்கிகளும் வெறியாட்டம் போட்டதடா. இதன் எதிர்வினைதான் கோவையிலே நடந்த குண்டு வெடிப்படாம்.
இந்து பயங்கரவாதம் அது நாட்டுக்கே வந்த சாபம்.
இந்து பயங்கரவாதம்
அது நாட்டுக்கே வந்த சாபம்.
2000 முஸ்லிம்களின் இனப்படுகொலை குஜராத்து. புதைத்த பிணத்தை தோண்டி எடுத்து எரித்தானே வெறி பிடித்து.
புதைத்த பிணத்தை தோண்டி எடுத்து தானே வெறி பிடித்து.
கர்ப்பிணிகளை கற்பழித்து பிறப்புறப்பை கிழித்தெடுத்து வெறியாட்டம் போட்டானே சிசுக்களையும் தீயில் எரித்து.
வெறியாட்டம் போட்டானே சிசுக்களையும் தீயில் எரித்து.
இந்த கொடுமை செய்த மோடி கும்பல் நாட்டையே ஆளும் போது,
கொடுமை செய்த மோடி கும்பல் நாட்டையே ஆளும் போது,
நடந்த கொலை வெறிக்கு பழி தீர்க்க எதிர்பயங்கும் பெருகாதாம்.
இந்து பயங்கரவாதம் அது நாட்டுக்கே வந்த சாபம். இந்து பயங்கரவாதம் அது நாட்டுக்கே வந்த சாபம்.
10 ஆண்டுகள் மோடி ஆட்சி பாசிசத்தின் உச்சமடா. நெஞ்சை பதற வைக்கும் கும்பல் கொலை அனுதினமும் நடக்குதடா.
பதற வைக்கும் கும்பல் கொலை அனுதினமும் நடக்குதடா.
மாட்டுக்கறி லவ் ஜிகாத்து ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்லி மசூதிகளும் வீடுகளும் புல்டோசர் இடித்து தள்ளி,
மசூதிகளும் வீடுகளும் புல்டோசர் இடித்து தள்ளி,
குடியுரிமை பறித்து அகதி முகாமிலே அடைக்குதடா.
குடியுரிமை பறித்து அகதி முகாமிலே அடைக்குதடா.
இத்தனையும் செய்த பின்னே இஸ்லாம் பயங்கரம் வளராதாம்.
இந்து பயங்கரவாதம் அது நாட்டுக்கே வந்த சாபம்.
இந்து பயங்கரவாதம்,
அது நாட்டுக்கே வந்த சாபம்.
இந்து முஸ்லிம் ஒற்றுமைதான் காவிகளை ஒழிக்குமடா. இந்து வெறியை ஒழித்தால்தான் பயங்கரமும் ஒழியுமடாம்.
இந்து வெறியை ஒழித்தால் தான் பயங்கரமே ஒழியுமாடா.
மதவெறியும் தேச வெறியும் மக்கள் கண்ணை குருடாக்கும். இஸ்லாமிய பயங்கரமோ இந்து வெறிக்கு உரத்தையிடும்.
இஸ்லாமிய பயங்கரமோ இந்து வெறிக்கு உரத்தையிடும்.
இந்த நச்சு சூழலுக்குள்ளே நம் நாடு சிக்கி தவிக்குதடா.
நச்சு சூழலுக்குள்ளே நம் நாடு சிக்கி தவிக்குதடா.
இந்து பாசிசத்தை ஒழிக்காமல் அமைதி நாட்டில் இல்லையடாம்.
இந்து பயங்கரவாதம்
அது நாட்டுக்கே வந்த சாபம். இந்து பயங்கரவாதம் அது நாட்டுக்கே வந்த சாபம். இஸ்லாமிய பயங்கரத்துக்கு அதுவே அடிநாதம்.
இந்து பயங்கரவாதம் அது நாட்டுக்கே வந்த சாபம்.
இந்து பயங்கரவாதம் அது நாட்டுக்கே வந்த சாபம்.
புரட்சிகர மக்கள் அதிகாரம், புரட்சிகர மக்கள் அதிகாரம், இந்திய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி, இந்திய ஜனநாயக தொழிலாளர் முன்னணி.